ஏ அம்மா, அம்மா எனக்கு குலோப் ஜாமுன் சாப்பிடணும் போல இருக்கு, நீ செஞ்சு கொடு. குலோப் ஜாமுன் தானே? ஆ அதான் இங்கே ஒருத்தர் தெரியறாள் நம்ம வீட்டில் வெட்டி தானம்மா தின்னு தின்னுட்டு, அவகிட்ட சொன்னா அவன் செஞ்சு தருவா. நான் எங்கே செய்ய போறேன்? இந்தா ஒரு நிமிஷம் இரு, அவளை கூப்பிடுறேன். அம்மா மருமவளே, அம்மா மருமவளே.
அத்தை சொல்லுங்க அத்தை, கூப்பிட்டீங்களா?
ஹாய் நாத்து, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஆ நல்லா இருக்கேன் அண்ணி, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன் நாத்து. இந்த பாரும்மா மருமவளே, இந்த என் மவ இன்னைக்கு தான் வந்திருக்கா. ஆ ஏதோ குலோப் ஜாமுன் சாப்பிடணுமா ஆசையாக இருக்குன்னு சொன்னான். அதனால நான் செஞ்சால் நல்லா இருக்காது, அவள் சாப்பிடவும் மாட்டா. நீனா கொஞ்சம் நல்லா செஞ்சு தருவ, அதனால அவளுக்கு சத்த செஞ்சு கொடுமா. ஆ சரிங்க அத்தை, செஞ்சு செஞ்சு தந்துடுறேன். வந்துட்டா இப்போ தான் அங்கேருந்து ஆட்டிக்கிட்டு இங்கே வந்து அதை செஞ்சு கொடு இதை செஞ்சு கொடுன்னு. இங்கே ஏற்கனவே வேலை தலைக்கு மேலே கிடக்கு. ம் ம் ஆத்தாலும் மகனும் சேர்ந்தாலுமே நம்மளை போட்டு எடுத்துருவாளோ. இதில் குலோப் ஜாமுன் செய்யணுமா? குலோப் ஜாமுன் ம் வா வா, நான் எப்படி செய்கிறேன்னு பாரு. அப்புறமா அண்ணி நீங்கள் சொல்கிற பேச்செல்லாம் கேட்குறாங்க போலயே. ஆமாம், எங்கே அவ கேட்குறா? அவ எல்லாம் ஒரு ஆட்டம் ஆடிக்கிட்டு தான் இருக்கா. அவ ஒரு ஃபோனு வச்சிருக்காப்பா, ஃபோனு. அந்த ஃபோனே தான் இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த ஃபோனை பார்த்துக்கிட்டே தான் தெரியுறா. ஒரு வேலை செய்யறதில்ல, எல்லா வேலையும் நான் தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னம்மா அப்படி சொல்ற? மருமவ மருமவளை மாமியா தான் கிட்டுக்குப்பிடி போட்டு அடக்கி வைக்கணும். நீ என்ன இப்படி இருக்க? போ, எங்கள் வீட்டுலலாம் நினச்சினா என் மாமியார் நான் உக்காருனா உக்காரும், ஏந்திரினா ஏந்திரிக்கும், அந்த மாதிரி இருக்கும் தெரியுமா? அதான் என் மவனா சும்மாவா? நான் சொல்லி வச்சிருக்கேன்ல, நான் உனக்கு சின்ன பிள்ளைன்னு சொன்னது நீ நிறைவேத்துற. அதான் உன் மாமியாரை போட்டு பாடா படுத்து, சரியா? ஒரு வேலையும் நீ செய்யக்கூடாது, எல்லா வேலையும் உன் மாமியாரே செய்ய வை, சரியா? நீ சாப்பிட்டு கொஞ்சம் நீட்டாக படுத்து தூங்கு, எழுந்திரி, திரும்ப சாப்பிடு, திரும்ப தூங்கு, இந்த வேலை மட்டும்தான் உன் வேலை செய்யணும், சரியா? ஆமாம்மா ஆமாம், நானும் நீ சொன்ன மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த கிழவி தான் டெய்லியும் மீன் வாங்கிட்டு வந்து குழம்பு வைக்கும், சாப்பாடாக்கும். அப்புறம் எனக்கு சாப்பாடு கூப்பிட்டு வந்து காஃபி போட்டு கொடுக்கும், சாப்பாடு போட்டு வந்து கொடுக்கும், சாப்பிட வைக்கும். அதுக்கப்புறம் கிடக்கிற துணியெல்லாம் எடுத்து துவைச்சி போடும், வீடு வாசல் எல்லாத்தையும் கூட்டும். அப்புறம் எல்லா வேலையும் அந்த கிழவி தான் செய்யும். நான் எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டேன். நீட்டாக பெட்டில் படுத்துருக்கிறதோட சரி, படுத்திருப்பேன் ஏந்திருப்பேன். அதுவே ஒரு மாதிரியாதாம்மா இருக்கு. அதான் சரி அப்படியே இந்த பக்கத்து வரலாம் அப்படின்ட்டு வந்தம்மா. மாப்பிள்ளை எதுவும் சொல்லலை? மாப்பிள்ளை உனக்கு அடங்கி தானே இருக்காரு? ஆமாம்மா, அவர் வந்தால் மட்டும் கொஞ்சம் நான் வேலை செய்கிற மாதிரி நடிப்பேன். ஏன்னா அப்புறம் அவர் ஒரு மாதிரி மாறிடுவார்ல, அதனால தான். ஆமாம் ஆமாம், சரி சரி, அதுவும் சரிதான். ஏன்னா அப்பப்போ அவர் இருக்கும் போது வேலை செய்கிற மாதிரி நடி, அதான் சரியாக வரும். இல்லைன்னா அந்த கிளவிய ஒரு பாயசத்தை போட்டு முடிச்சு விட்டு அதுக்கப்புறம் நீ இங்கேயே வந்துடு மாப்பிள்ளையோட. இங்கே தான் இவ இருக்கால, இவ எல்லாத்தையும் பார்த்துப்பா. நம்ம எல்லாரும் ஜாலியாக இருக்கலாம். அத்தை, அப்போ நானும் ஒரு பாயசத்தை போட்டுட்டுமா உங்களுக்கு?